வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது? ஏகாதசி என்பவர் யார்? அவரின் புராண கதை என்ன? Sorgavasal ஏன் திறக்கப்படுகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். முனிவர்களையும் தேவர்களையும் முரண் என்ற அரக்கன் துன்புறுத்தி வந்தான். அவனின் துன்பத்திற்கு ஆளான அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் காப்பாற்றுமாறு முறையிட்டனர். அவர்களை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணு முரண் என்ற அரக்கனுடன் போரிட்டு வெற்றி கண்டார். போரில் களைப்படைந்த மகாவிஷ்ணு ஒரு குகையில் ஓய்வெடுக்க சென்றார். போரில் தோல்வியுற்ற முரண் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பெருமாளை கொல்வதற்காக முயற்சி செய்தார். அப்போது மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சக்தி பெண் உருவம் எடுத்து முரணுடன் போரிட்டு வெற்றி பெற்றார். பெருமாளின் உடலில் இருந்து வெளியான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என அரக்கன் பெயர் சூட்டினான். அதே சமயம் அன்றைய திதி நாளுக்கு ஏகாதசி என்று பெயர் வந்தது. இந்நாளில் வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வரமளித்தார். இதன் காரணமாக வைகுண்ட ஏகாதசி சொர்க்க பதவி கிட்டும் சிறப்பு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது.